தெரியும். காரணம், மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த டிமானிட்டேஷனுக்கு பிறகு நவம்பர் 8ஆம் தேதி சேகர் ரெட்டி என்ற ஒரு கான்ட்ராக்டர் வீட்டிலே சென்னையிலே வருமான வரித்துறை சோதனை நடந்தது. அந்த சோதனையிலே பல கோடி ரூபாய் புதிய பணங்களும் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்க கட்டிகளும் கைப்பற்றப்பட்டது உங்களுக்கு தெரியும். அந்த கான்ட்ராக்டருடன் தொடர்பில் இருந்த பயத்தினால் முதல்வராக இருக்கின்ற பழனிசாமி அவர்கள் என்னிடமே அவர் அந்த சேகர் ரெட்டியின் வீட்டிலே கைப்பற்றப்பட்ட டைரியிலே உள்ள பெயர்களிலே உள்ளவர்களை எல்லாம் கைது செய்திருக்கிறார்கள். எனது உறவினர் ராமலிங்கம் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எனது மகனின் கோபிரதர் என்கிற உள்ளவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். என்னையும் கைது செய்வார்கள் என்கிற பயத்தால் நான் பெங்களூர் சிறையில் இருக்கிற சின்னம்மா அவர்களை பார்க்க வருவதற்கு கூட பயமாக இருக்கிறது என்றெல்லாம் கூறினார். அந்த பயத்தின் காரணமாக தானும் வருமான வரித்துறையால், அமலாக்கத்துறையால், சிபிஐயால் கைது செய்யப்பட்டு விடுவோமோ என்கிற பயத்தால் அவர்கள் இதய தெய்வம் தியாக தலைவி சின்னம்மா அவர்களையும் என்னையும் ஒதுக்கிவிட்டு ஆட்சியையும் கட்சியையும் கைப்பற்றி கொள்ளலாம் என்று தவறான கணக்கு போட்டு செயல்பட்டார்கள். இந்த இயக்கத்தை எடுத்து செல்ல வேண்டிய கடமை நம்மிடம் இருக்கிறது. நாம் அனைவரும் ஒற்றுமையோடு செயல்பட்டு இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு மீண்டும் அம்மா அவர்களின் ஆட்சியை தமிழகத்திலே ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் மக்களின் எதிர்பார்ப்பு. இன்றைக்கு தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மக்கள் விரோத ஆட்சியிலே எந்த ஒரு அம்மா அவர்களின் திட்டங்களும் சரியாக நிறைவேற்றப்படவில்லை என்பது உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். விவசாயிகள் எவ்வாறு பாதிக்கப்படுகிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். விவசாயிகளுக்கு வறட்சி காலங்களிலே வழங்கப்படுகின்ற இன்சூரன்ஸ் பணம் வழங்கப்படாமல் விவசாயிகள் தமிழகம் முழுவதும் எவ்வாறெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுபோல கரும்பு விவசாயிகளுக்கு தனியார் சர்க்கரை ஆலைகள் கொடுக்க வேண்டிய ஆயிரக்கணக்கான கோடி பணம் அவர்களுக்கு சென்றடையாமல், இந்த அரசாங்கம் அவர்களுக்கு பெற்றுத்தராமல் இன்றைக்கு அவர்கள் பாராமுகமாக இருப்பது விவசாயிகளை எவ்வாறெல்லாம் பாதிக்கின்றது என்பது தெரியும். அதுபோல இன்றைக்கு தமிழகத்திலே வாட்டுகின்ற எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதையெல்லாம் இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்திலே இருப்பவர்கள் கண்டுகொள்ளாமல் தாங்கள் ஆட்சியிலே இருந்தால் போதும், இருக்கின்ற வரையிலே தாங்கள் பலன்களை அனுபவித்தால் போதும், தங்கள் நாட்கள் எண்ணப்படுவது அவர்களுக்கு தெரிந்திருந்தும் கூட எப்படியாவது ஆட்சியிலே ஒற்றி கொண்டிருக்க வேண்டும், அது மட்டும் இருந்தால் போதும் என்று மக்களின் நலனை அவர்கள் கருத்தில் கொள்ளாமல் செயல்பட்டு வருகிறார்கள் என்பதுதான் தமிழக மக்களின் ஒரு மாபெரும் வருத்தமாக இருப்பது என்பதை நாம் செல்கின்ற இடங்களிலெல்லாம் அறிய முடிகிறது. தொலைபேசியில செல்போன்ல மீம்ஸ் போட்டா இதெல்லாம் தினகரன் வேலை என்கிறார். நான் அன்னைக்கு டெல்லியில உட்கார்ந்துருக்கேன், எனக்கே அந்த நிகழ்ச்சி நான் எனக்கு வந்திருக்க வாட்ஸ்அப் நியூஸை வச்சு தான் தெரியுது. அதுக்கு பிறகு நான் அறிக்கை கொடுக்கிறேன். இன்றைக்கு தமிழகத்திலே உள்ள 18 வயதிலிருந்து 30 வயது வரை உள்ள இளைஞர் பட்டாளம் இந்த ஆட்சி வீட்டுக்கு போக வேண்டும் என்கிற ஒரே எண்ணத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் வேலையற்றவர்கள் என்று கூறுகிறார். ஏதோ நாங்கள் தூண்டிவிட்டு அவர்கள் வாட்ஸ்அப்பில் இவர்களை பற்றி காமெடி மெசேஜ்கள் போடுகிறார்கள் என்கிறார்கள். காமெடியா இவங்க பிஹேவ் பண்றதுனால, நடவடிக்கை காமெடியா இருக்கிறதுனால காமெடின்னு தான் சொல்லுவாரு. ஒருத்தர் டெங்கு கொசு டெல்லியிலேருந்து ஏசி பஸ்ல வந்ததுங்கிறாரு. இன்னொருத்தர் திண்டுக்கல்ல ஒருத்தர் இருக்காரு சீனிவாசன், அவருக்கு பாரத பிரதமர் யாருன்னே அவருக்கு தெரியல. அவர் சொல்றாரு, அம்மா இருந்தப்ப பன்னீர்செல்வம் சொன்னதெல்லாம் பொய், நாங்கெல்லாம் அம்மாவை போய் பார்த்தோங்கிறாரு. அம்மா இட்லி சாப்பிட்டாங்கன்னு நாங்கள் சொன்னோம் அப்படின்னு சொன்னதெல்லாம் உண்மை அப்படின்னு சொல்லி என் பிள்ளைய போட்டு தாண்டுறேன்னு மதுரை பக்கத்தில் பேட்டி கொடுக்குறாரு. இப்போ என்னன்னா, நாங்கள் அன்னைக்கு பொய் சொன்னோம், இன்றைக்கு சொல்றதுதான் உண்மைங்கிறாரு. அதெல்லாம் வாட்ஸ்அப்பில் அன்றும் இன்றுன்னு போட்டு இளைஞர்கள் அவர்கள், நம்ம ஜெயா டிவியில் கூட அந்த கிளிப்பிங்ஸ்லாம் இல்லை, நம்மளுக்கு அவங்க எடுத்து அனுப்புகிறாங்க. அதை நாங்கள் ஜெயா டிவிக்கு திருப்பி அனுப்பி கூட போடுகின்ற சூழ்நிலை இருக்கு. அது மாதிரி பேசுறாரு. அன்னைக்கு பழனியில பேசுறப்ப பாரத பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களை நமது துணை முதல்வர் போய் கொசு ஒழிப்புக்காக பார்த்துட்டு வந்து, இதெல்லாம் இவங்க பண்ற கூத்தெல்லாம் வடிவேலுக்கெல்லாம் இன்னும் மார்க்கெட்டே கிடையாது. இவங்க தான் இன்னைக்கு இதை மாதிரி காமெடித்தனமா எதுவும் பேச வேண்டியது. அப்புறம் அதை இளைஞர்கள் ஒரு அமைச்சர்களாக இருப்பவர்கள் எப்படி நடந்து கொண்டு கொள்ள வேண்டும் என்பதை கூட மறந்து இவர்கள் ஏதோ மேடையிலே கோமாளி வேடம் போடுபவர்கள் போல நடந்து கொண்டால் அதை இளைஞர்கள் அவர்களை கிண்டலடித்து செய்திகள் அனுப்பத்தான் செய்வார்கள். ஆனால் அவர்களெல்லாம் தினகரன் சொல்லி செய்கிறார்கள் என்கிறார்கள். அதில் ஒன்று உண்மை இருக்கிறது. அந்த இளைஞர்கள் அனைவரும் நமது ஆதரவாளர்கள் என்பதால் அவர் அவ்வாறு கூறுகிறார்.
இவர்கள் நாட்கள் எண்ணப்படுகின்றன. நிச்சயம் இவர்கள் வீட்டுக்கு போவது உறுதி. அவர்கள் வீட்டுக்கு போன பிறகு அவர்கள் அரசியலிலிருந்து காணாமல் போக போவதும் உறுதி. எப்படி 72 புரட்சி தலைவரை கட்சியை விட்டு நீக்கி துரோகம் செய்த காரணத்தினால் கருணாநிதி அவர்கள் 13 ஆண்டுகள் முதல்வர் பதவிக்கு வர முடியாமல் போனது. ஆனால் நமது கோமாளிகள் எல்லோரும் மீண்டும் அரசியலிலேயே இல்லாமல் போய்விடுவார் என்பதுதான் உண்மை. எனவே இங்கே வருகை புரிந்திருக்கின்ற கழகத்தின் ஆணிவேர்களாகிய அடிமட்ட தொண்டர்களுக்கும் மேடையிலே அமர்ந்திருக்கின்ற கழக நிர்வாகிகளுக்கும் நான் வைப்பது ஒரே கோரிக்கைதான். நாம் சின்னத்தை நிச்சயம் பெறுவோம். வருங்காலத்திலே அம்மா அவர்களின் ஆட்சியை தமிழகத்திலே உருவாக்குவோம். நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து செயல்பட்டால் நம்மை வெல்ல எந்த கொம்பனாலும் முடியாது என்பதை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசுறாங்க. ஆனா நாங்க 122 பேரும், அதாவது நான் எங்களோட கொள்கை பரப்பு செயலாளர் அருமை நான் சொன்னது போல, நாங்க வயித்தை கட்டி வாயை கட்டி சாப்பிடாம இல்லாம மாநில பொறுப்பாளர்களே, சட்டமன்ற உறுப்பினர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்களே.